ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். தனம் தரும் வைரவன் தனிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்து விடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
நேற்றவனே
வாழ்வினில் வளம் தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்திடுவான். காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழு நிலவதனில் முறையொடு பூஜைகள் முடிந்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர் உற செய்திடுவான். முழுமலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். நான் மறை ஓதுவான் நடுவினில் இருப்பான் நான் முகனான் என்பான். தேனினில் பழத்தை சேர்ந்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைந்திடுவான். வான்மழை எனவே வளங்களை பொழிவான் வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரண நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நாணினில் போட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
பொழில்களில்
மணப்பான் பூஜைகள் ஏற்பான் பொன்குடமேந்திடுவான். கடல்களில் தண்டை கைகளில் மணியணி கனகனாயிருந்திடுவான். நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மல நான் என்பான். தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். சதுர்முகனானவ தலையினை கொய்தான் சத்தொடு சித்தானான். புதரினில் பாம்பை தலையினில் வைத்தான் புண்ணியம் செய்யென்றான். பதரினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இதுவென்றான். தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய படுக நாதனை சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய கஷேத்திர பாலனை சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய பைரவ ஜெகம் புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கிளையீடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
ஸ்வர்ணாகர்ஷண பைரவசுவாமினே நமோ நமஹ.